vijayakanth இப்படி ஒரு பழக்கமா? யாருக்கும் தெரியாமல் இருந்த ரகசியத்தை அவிழ்த்துவிட்ட டிரைவர். மறைந்த நடிகர் vijayakanth கெட்ட பழக்கம் ஒன்று இருப்பதாக டிரைவர் பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் கொடிகட்டி பறந்த நடிகர்களில் ஒருவர் vijayakanth. இவர் சினிமாவில் இருந்த காலத்தில் சக நடிகர்கள், அங்கு வேலை செய்பவர்கள் என அனைவருக்கும் உதவி செய்து புகழ் பெற்றவர். தொடர்ந்து அரசியலிலும் வந்து அதிலும் சிறந்த தலைவராக இருந்து வந்தார். இந்த நிலையில் சில ஆண்டுகளாக உடல்நல கோளாறு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பின்னர் உடல்நிலை சரியாகி விட்டதாகவும் விரைவில் அவர் தொண்டர்களையும் மக்களையும் சந்திப்பார் என அவரின் மனைவி ஒரு வீடியோ காட்சியை வெளியிட்டிருந்தார். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் உடல்நிலையில் தோய்வு ஏற்பட சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இவரின் இறுதி ஊர்வலத்தில் பிரபலங்கள், தொண்டர்கள், உறவினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் vijayakanth பற்றிய செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சாவுக்கு காரணம் மது பழக்கமா? அந்த வகையில் vijayakanth மது பழக்கம் இருப்பதாக அவர் டிரைவர் பகிர்ந்த விடயம் சமூக வலைதளங்களில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் கருத்து தெரிவித்த அவர், vijayakanth மது பழக்கம் இருந்தது உண்மைதான். யாருக்குத்தான் அந்த பழக்கம் இல்லை. ஆனால் எல்லோரும் நினைப்பது போல் மதுவுக்கு அவர் அடிமை இல்லை. அவர் உடலை வருத்தி கொண்டு சண்டை காட்சிகளில் நடிப்பார். அவர் போல் யாரும் நடிக்க முடியாது. தினமும் காலை எழுந்து உடற்பயிற்சி செய்வார். என்னை அழைத்து அவரின் காலை தூக்கி எனது நெற்றியில் படும்படி நிற்பார். அப்படி பயிற்சி செய்ததால் தான் அவரால் அவ்வளவு சிறப்பாக சண்டை காட்சிகளில் நடிக்க முடிந்தது. vijayakanth இல்லை என்பதை என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. சொந்த அண்ணனை இழந்து விட்டேன் என உருக்கமாக பேசியுள்ளார். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அழுத்தி வச்சிங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும்.